ஒரு அறிஞர் தனது மனைவியை பார்த்து கூறினாராம், அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சத்தை படைக்க ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னர் லவ்ஹுல் மஹ்ஃபூதில் உனது பெயரை எனது பெயருக்கு கீழால் எழுதி வைத்து விட்டான். அந்த ரப் எங்களோடு எவ்வளவு இரக்கமானவன், நீ எனக்குரியவள், நான் உனக்கே உரியவன் என்று அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். அந்த அன்பு ஒருபோதும் தோற்று போய்விடாது. இது எவ்வளவு அற்புதமான மார்க்கம். ஒவ்வொரு மனிதருக்கும் அதற்கே உரிய துணையை அல்லாஹு தாலா பிரபஞ்சத்தை படைக்க ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னரே எழுதிவிட்டான். உனக்குரியவள் உனக்குரியவன், அவன் அவள் எங்கே இருந்தாலும் அவளுக்கே உரிய விதத்தில் அவனுக்கே உரிய விதத்தில் வளர்த்தெடுக்கப்படுகின்றாள், வளர்த்தெடுக்கப்படுகின்றான். அவன் அவள் உருவாக வேண்டிய இடத்தில் உருவாக வேண்டிய விதத்தில் உருவாகி கொண்டிருக்கின்றார். நாங்கள் எப்போதேனும் அது பற்றி சிந்தித்திருக்கின்றோமா? அல்லாஹு தாலா குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகின்றான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. அல்லாஹு தாலாவின் அத்தாட்சிகளில் ஒன்று தான் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதற்கே உரிய துணையை படைத்திருப்பது. அதில் அன்பையும் பரஸ்பர புரிந்துணர்வையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இது எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை. காதல், திருமணம், தனக்கே உரிய துணையை தேடுதல், அதில் சில போது தாமதங்கள் ஏற்படுதல், யாரோ சிலரை எங்கோ கண்டு இவள் எனக்குரியவளா இவன் எனக்குரியவனா என்ற சிந்தனை வருவது, அந்த எண்ணம் எங்கெங்கோ எங்களை அழைத்து செல்வது, இதுவெல்லாம் அற்புதமான சில ஏற்பாடுகள். எமது காதல் வாழ்க்கையின் ஒவ்வொரு விதமான பக்கங்கள். அந்த பக்கங்கள் எல்லாம் சரியாக செப்பனிடப்பட்டால் எமது வாழ்க்கை அழகாய் மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சில வரலாற்று சம்பவங்களை எடுத்து பார்த்தால் பொருத்தமாக இருக்கும். முதலாவது சம்பவம், ஹதீஸ்களிலே முதலாவதாக பேசப்படுகின்ற ஹதீசு நீயா, காதலோடு சம்பந்தப்பட்ட ஓர் சம்பவத்தை தழுவி வந்த ஓர் ஹதீஸ். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியா வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தி யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி.
ஒரு மனிதர், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்ய வருகின்றார். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகின்றார். ஆனால் அந்த ஹிஜ்ரத் பயணத்தில் அவருக்கு இன்னும் ஒரு ஆசை இருந்தது. அதுதான் அவரது பிரைம் ரீசனாக இருந்தது இந்த பயணத்தில். அதனை அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்துவிட்டு, அவரது பெயர் வரலாற்றில் எப்படி பதிவாகின்றது என்றால் முஹாஜிர் இம்ரஉல் கைஸ். அவர் இம்ரஉல் கைஸ் என்ற பெண்ணை மணம் முடிப்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார். அந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸ், சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஹிஜ்ரத் போகிற போது நீங்கள் எந்த நியத்துக்காக போகின்றீர்களோ அந்த நியத்துக்குரிய கூலி உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு பெண்ணை மணப்பதற்காக போகின்றீர்களா, அந்த கூலி அதற்குரிய விளைவை நீங்கள் கண்டு கொள்வீர்கள் என்பதாக அந்த ஹதீஸிலே வருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை தடுக்கவில்லை, மாறாக அவரது நியத்தை செப்பனிட்டார்கள். இது ஒரு சம்பவம். இரண்டாவது சம்பவம், பரீரா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவால் விடுவிக்கப்படுகின்ற ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண்ணின் கணவர் யார் என்றால் முகீஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் இருவருக்கும் பின்னால் இருந்த காதல் வித்தியாசமானது. முகீஸ் ரலியல்லாஹு அன்ஹு பரீராவை உளப்பூர்வமாக நேசிக்கின்றார், பின்னால் அலைகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். இந்த கண்ணீரை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கின்றார்கள். ஹதீஸிலும் கூட அந்த கண்ணீரை எப்படி வர்ணிக்கின்றார்கள் என்றால், வதுமூஹு தசீலு அலா லிஹ்யதிஹி, தாடி நனைகின்ற அளவுக்கு கண்ணீர் வடித்து அந்த பெண்ணின் பின்னால் அலைகின்றார். ஆனால் பரீராவோ இவரை வெறுக்கின்றார், வேண்டாம் என்கின்றார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், பரீரா மீது முகீஸ் வைத்திருக்கின்ற காதலை பார்த்தீரா என்று கவலையோடு கேட்டுவிட்டு பரிந்துரை செய்வதற்காக பரீராவிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்கின்றார், லவ் ராஜஅதிஹ், நீ அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அப்போது பரீரா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி பதில் அளிக்கின்றார், யா ரசூலல்லாஹ் தஅமுருனி, நீங்கள் எனக்கு கட்டளையாக சொல்கின்றீர்களா என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா அன அஷ்ஃபா, நான் அது சம்பந்தமாக ஒரு ப்ரொபோசலாகத்தான் முன்வைக்கின்றேன், உங்களை எது எந்த விதத்திலும் நான் நிர்பந்திக்கவில்லை என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போது பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எனக்கு அவர் வேண்டாம் என்று புறக்கணிக்கின்றார். இது இரண்டாவது சம்பவம். இந்த இரண்டு சம்பவங்களிலும் பாருங்கள், ஒன்று ஒரு காதலுக்காக ஒரு ஹிஜ்ரத்தே நடக்கின்றது, இன்னொன்று ஏங்கி ஏங்கி காதலிக்கின்ற கணவனை வேண்டாம் என்று புறந்தள்ளுகின்றார், ஒரு தலாக் வேண்டா வெறுப்போடு இடம் பெறுகின்றது. இப்படி இன்னும் எத்தனையோ சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த அளவுக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், وَإِنَّكَ لَن تُنْفِقَ نَفَقَةً تَبْتَغِي بِهَا وَجْهَ اللَّهِ இல்லா உஜிர்த பிஹா ஹத்தா மா தஜஅலு ஃபீ இம்ரஅதிக். நீங்கள் எந்த சின்ன செயலையும் கணக்கெடுக்காமல் விட்டுவிட வேண்டாம். எந்த அளவுக்கென்றால் உனது மனைவியின் வாயில் வைக்கின்ற ஓர் கவல உணவும் கூட, அதற்கும் கூட அல்லாஹு தாலா சதக்காவுக்குரிய கூலியை தருவான். எனவே அந்த நிக்காஹ் என்ற மைல்கல்லை அடையும் வரைக்கும் கொஞ்சம் பொறுமை தேவை. அதற்கு முன்னர் செய்தால் பாவம், அதற்கு பின்னர் செய்தால் நன்மை, சதகா, அதற்கு கூலி இருக்கின்றது. எவ்வளவு பெரிய அருள்! புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சில விஷயங்களில் நாங்கள் சம்பந்தப்படாமல் தவிர்ந்திருப்போம். எம்மை பாதுகாத்துக் கொள்வோம், எமது கற்பை பேணிக் கொள்வோம். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கற்பை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த கடமையை அல்லாஹு தாலா அழகாக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். நிக்காஹிற்கு பின்னர் இந்த தாம்பத்திய வாழ்க்கையெல்லாம் அற்புதமான இன்பமாக மாறுகின்றதல்லவா? முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சம்பவம் ஒரு அற்புதமான மோட்டிவேஷன். ஒரு பெண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணப்படுகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சந்தோஷமாக சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு உத்தேசித்துள்ளேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஹல் நதர்த இலைஹா, நீ அந்த பெண்ணை பார்த்தியா? இல்லை யா ரசூலுல்லாஹ். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபந்துர் இலைஹா, அவளை போய் பார், உனக்கும் அவளுக்கும் இடையில் உள்ள அந்த ஆத்மார்த்தமான உறவு சரியாக அமைய வேண்டும் என்பதாக உபதேசிக்கின்றார்கள். நாங்களும் எங்கெங்கோ யார் யாரையோ கண்ட போதெல்லாம் காதல் கொள்வோம், அது பிழை. எமக்கிடையிலே இருக்கின்ற ஆத்மார்த்தமான பிணைப்பு சரியாக அமைகின்றதா சிந்திக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே இப்படி சொல்லி காட்டினார்கள், துன்கஹுல் மர்அ லி அர்ப லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபத்ஃபர் பிஸாத்தி தீன் தரிபத் யதாக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள். அவளது சொத்துக்காக, அவளது குலப்பெருமைக்காக, அவளது அழகிற்காக, அவளது தீனிற்காக. ஃபத்ஃபர் பிஸாத்தி தீன், தீன் உள்ளவளை முடித்துக்கொள், இல்லையா நீ நஷ்டவாளியாவாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஒரு விஷயம். அந்த நான்கிற்காகவும் முடிக்கலாம், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் தீன் is first priority. அந்த உணர்வோடு எமது பார்ட்னரை தெரிவு செய்கின்றோமா, எமது வாழ்க்கை அழகாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறுதியாக ஒரே ஒரு துஆ. இதற்கு முந்திய எட்டாவது தொடரில் ஒரு துஆவை சொல்லி தந்தேன், ஞாபகம் இருக்கும். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். மூசா அலைஹிஸ்ஸலாம் தனக்குரிய தொழில் எதுவென்று தெரியாது, தனது குடும்பம் யார் என்று தெரியாது, தான் எங்கு தங்கப் போகின்றேன் என்பதும் தெரியாது, தனக்குரிய உணவு ரிஸ்க் எப்படி அமையும் என்றும் தெரியாத போது கேட்டார்களே ஒரு துஆ, தனது வாழ்க்கைக்காக கேட்ட துஆ. அந்த துஆ எமது வாழ்க்கையில் எமது பார்ட்னரை தெரிவு செய்வதற்கும் நாம் பயன்படுத்த வேண்டும்.
சரியாக தெரிவு செய்தால் எமது காதல் வாழ்க்கை இறுதி மூச்சு வரைக்கும் அழகாயிருக்கும் அல்லவா?
قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون.